வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஆதரவுனால எங்களுக்கு நிறைய நியூ இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். Excel cell references, அதாவது எக்ஸலில் ஒரு செல்லுன்னா ஒரு காலம் அண்ட் ரோ சேர்ந்தது. ஸோ இப்போ Excel cell references எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு காலம் இருக்குது. இதில் காலம் ஒன் காலம் டூ ரெண்டும் சம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் காலம் ஈக்குவல் டு போட்டு first column plus second column போடுவோம். அப்படியே அதை லைனை இழுத்து விடுவோம். ஸோ இங்கே நம்ம டாலர் சிம்பிளோ எந்த செல்லையும் லாக் பண்ணுறது இல்லை, அப்படியே அது என்ன இருக்கோ அடுத்தடுத்து அடுத்து அப்படியே இழுத்துட்டே வருது. இதுக்கு பேர் தான் Relative reference. இது அடுத்தது Absolute reference. Absolute ரெஃபரன்ஸ்னா ஒரு செல்லு வந்து ஒரு வேல்யூ வந்து ஸ்டாண்டர்டா ஸ்டாட்டிக் வேல்யூ, அந்த வேல்யூவை வச்சுக்கிட்டு எல்லா நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும், ஒரு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா price of shirt fifteen. So இந்த காலம் ஃபுல்லாக நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இந்த கேஸில் நம்ம ஏர்லியராக பண்ண மாதிரி அந்த செல்லையும் இந்த செல்லையும் மல்டிப்ளை பண்ணால் இது வந்து அடுத்த செல்லெல்லாம் ஆன்சர் ஜீரோன்னு காட்டுது. ஆனால் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டாலர்ஸ்ன்னு இருக்குது, நம்பர் சோல்டு டென்னு இருக்குது. ஏன் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் டாலர்ஸுங்கிறது ஸ்டாட்டிக் நம்பர், இந்த நம்பர் மாறவே போகிறதில்ல. ஸோ இந்த ஃபிஃப்டீன் டாலர்ஸை நம்ம இந்த செல்லை லாக் பண்ணணும். லாக் பண்ணணும் அப்போ தான் வந்து எல்லா காலம் அடுத்தடுத்து வர ரோவில் உங்களுக்கு டேட்டா கரெக்டாக மல்டிப்ளை ஆகும். இப்போ இது அடுத்தடுத்து ரோவை எடுத்துக்குது. ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் Absolute reference. இந்த இந்த சிங்கிள் ரெஃபரன்ஸ் இருக்கிறதுக்கு பேர் தான் Absolute reference. ஸோ இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம பி டூ இன்டூ இ டூங்கிற செல்லை லாக் பண்ணிடுவோம். பட் பி டூவை லாக் பண்ண மாட்டோம், ஏன்னா அடுத்த செல்ல டென்னு இருக்கு. ஸோ டென்னோட தான் அந்த ஃபிஃப்டீனை மல்டிப்ளை பண்ணணும். ஸோ நம்ம பி டூவை லாக் பண்ண மாட்டோம். It is a relative reference. அந்த இ டூவை எஃப் ஃபோர் போட்டு லாக் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அந்த செல்லு வந்து மூவ் ஆகக்கூடாது, மாறக்கூடாதுங்கிறதுனால. So B two into E two, E டூவில் தான் இந்த ரேட் இருக்குது ஃபிஃப்டீன் டாலர்ஸுங்கிறது. இ டூ செல்லை நான் லாக் பண்ணிடுறேன். லாக் பண்ணுறதுக்கு நீங்கள் எஃப் ஃபோருங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். இப்போது இது பண்ணிட்டோம். இப்போ என்டர் போடுறேன். என்டர் போட்டின உடனே எனக்கு என்ன வேல்யூ இருக்கோ அடுத்ததுக்கு டென் இன்ட்டு ஃபிஃப்டீன் தான் மல்டிப்ளை ஆகும், ஒன் ஃபிஃப்டின்னு வந்திருக்கும். ஸோ இப்போ இதுக்கு பேர் தான் Absolute Reference. ஒரு செல்லானது ஸ்டாண்டர்டாக ஒன்றா வருது, அது மா மாறக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது Absolute ரெஃபரன்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா நீங்கள் எஃப் ஃபோர் போட மறந்துட்டீங்கன்னா டாலர் சிம்பிளை காலம்க்கு முன்னாடியும் ரோக்கு முன்னாடியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த Mixed Reference, Mixed ரெஃபரன்ஸுங்கிறது ஜென்ரலாக டேபிள்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு two multiplied by two, two threes are, two fours are, two fives are, அது மாதிரி உங்களுக்கு வரணும். ஸோ இதில் வந்து ஒரு ரோ ஸ்டாண்டர்டு, ஒரு காலம் ஸ்டாண்டர்டு. அண்ட் காலம் வேற இடத்துல இருக்கு, ரோ வேற இடத்துல இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுவேன்னா A two into B one போடுறேன். ஏ டூவில் டூன்னு இருக்கு, பி ஒன்ல டூன்னு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் செல் மட்டும் எனக்கு ஆன்சர் கரெக்டாக வருது. அப்போ டூ இன்டூ த்ரீ டுவெல்லா ஆன்சர் தப்பாக இருக்கு. ஏன்னா நம்ம இங்கே செல்ஸை லாக் பண்ணோம். இந்த ரோல மேலே ஃபர்ஸ்ட் ரோல பி காலம்ல இருக்கிற ரோ வந்து பி ஒன்னு பேரு, ஏ காலம்ல இருக்கிற இந்த இந்த ரோ பேரு ஏ ஒன்னு பேரு. ஸோ நமக்கு காலம்ங்கிறது ஏ, ஒன்னுங்கிறது ரோ. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இந்த ஏ இந்த ஏ காலம்ல நமக்கு காலம் மூவ் ஆகக்கூடாது, அந்த ஃபர்ஸ்ட் ரோல ரோஸ் மூவ் ஆகக்கூடாது, அந்த one two three four rows move ஆகக்கூடாது. ஸோ இப்போ நம்ம ஃபார்முலா எப்படி போடணும்னா is equal to போட்டுட்டு இந்த காலம் என்ன ஏ காலம் வருதா ஈக்குவல் டு போட்டுட்டு ஏ டூ ஏ டூ வந்து என்ன மாறக்கூடாது, உங்களோட காலம் வேல்யூஸை அப்படியே அது கீழே அப்படியே ட்ராக் பண்ணணும்ல, நம்ம த்ரீயால மல்டிப்ளை பண்ணணும். அதனால நம்ம அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டே இருக்கோம். அண்ட் காலம் மாறக்கூடாது. பி காலம் நெக்ஸ்ட் வேல்யூ போடும்போது பி காலம்ல கவுண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அண்ட் நான் வந்து காலம் ஏக்கு முன்னாடி டாலர் போட்டுக்கிறேன். இப்போ பி காலம்ல பார்த்தீங்கன்னா பி காலம்ல ரோ மாறக்கூடாது. எனக்கு ரோக்கு முன்னாடி ரோங்கிறது ஒன்று, அந்த ஒண்ணுக்கு முன்னாடி டாலர் போட்டுக்கிறேன். ஸோ இதை ட்ராக் பண்ணிட்டு இந்த என்டையர் டேபிளுக்கு அப்படியே இழுத்து விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா two two are four, two three are six, எங்க எல்லா இடத்துலையும் அப்படியே வந்துச்சு. இதுக்கு பேரு Mixed Reference. ஏன்னா ஒரு காலம் ஸ்டாட்டிக் பண்றோம், ஒரு இடத்துல ரோ ஸ்டாட்டிக் பண்றோம். ஸோ இதுக்கு பேர் தான் Mixed Reference. இதுக்கு நீங்க டாலர் சிம்பிளை எங்கெங்க வேணுமோ ரோ ரோ வேணும்னா ரோக்கு டாலர், காலம் வேணும்னா காலம்க்கு டாலர், இது மாதிரி நீங்க போட்டு இந்த Mixed ரெஃபரன்ஸை கிரியேட் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எக்ஸல்ல இருக்கிற relative, absolute and mixed references பற்றியெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டா ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் the video.